Welcome to Tamil Joy. நம்ம இளைய தளபதி விஜய் சினிமாவுக்கு வர அவரோட அப்பா தான் காரணம்னு நம்ம எல்லாருமே நம்புகிறோம். ஆனால் அது உண்மை இல்லைங்க. என்னங்க சர்ப்ரைஸாக இருக்கா? அப்போது அவர் காரணம் இல்லைன்னா வேற யாரு அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க அதை தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் முறையாக நம்ம விஜய் சாரோட அப்பாவான எஸ்.ஏ. சந்திரசேகர் கிட்ட நம்ம இளைய தளபதி விஜய் போய் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் அப்பா ஒத்துக்கவே இல்லையாம். எத்தனையோ தடவை திரும்ப திரும்ப கேட்ட போதும் அவருடைய அப்பா அதை ஏத்துக்கலை. ஒழுங்கா படிடா, இப்போ எதுக்கு உனக்கு சினிமா அப்படின்லாம் சொல்லி நம்ம விஜய் சாருக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட அண்ணாமலை படத்தில் வர்ற சில டைலாக்குகளை நம்ம விஜய் சார் அவரோட அப்பா கிட்ட பேசி காட்டியிருக்காரு. அந்த சிறு வயதிலேயே நம்ம இளைய தளபதி விஜயோட டைலாக் டெலிவரிலாம் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சாம். இந்த ஒரு நிகழ்வு தான் நம்ம இளைய தளபதி விஜய் சினிமாவுக்கு வர ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சொல்லுங்க, நம்ம இளைய தளபதி விஜய் சினிமாவுக்கு வர்றதுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியும் ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.